அனைவருக்கும் வணக்கம். நான் தான் பிரவீன். இன்று நான் என் பாட்டிக்கும் என் அம்மாவிற்கும் ஒரு திருக்குறளும் அதன் கதையும் கூறப்போகின்றேன். செல்வந்தர் ஒருவர் தம்மை பற்றி யாரும் புகழவில்லை என வருத்தம் கொண்டார். அவ்வூர் மக்கள் அச்செல்வந்தரை கருமி, கஞ்சன், கல் நெஞ்சன் என்று தூற்றினர். செல்வந்தர் அவர்கள் அனைவரையும் கடிந்து கொண்டார். மன அழுத்தத்திற்கு ஆளானார். ஞானி ஒருவரை சென்று சந்தித்தார். ஞானியிடம் தமது மகிழ்ச்சியின்மையை பற்றி கூறினார். ஞானி தன் அருகில் அமர்ந்திருந்த ஒரு நண்பரை அழைத்தார். செல்வந்தரின் மனக்குறையை தீர்த்து வைக்கும்படி பணித்தார். ஞானியின் நண்பர் செல்வந்தரிடம் தமது அனுபவத்தை பரிமாறினார். ஐயா, நான் என் மனைவி மக்களை சாலை விபத்தில் பறி கொடுத்தேன். மனவேதனை தாழாமல் கால் போன போக்கில் நடந்தேன். வழியில் ஒரு சிறிய பூனை கால்வாயில் விழுந்து அவதியுற்றதை கண்டேன். அதை தூக்கி வந்து குளிப்பாட்டி அதன் உரோமங்களை உலர்த்தினேன். வெள்ளை நிற பூனை என்னை அன்பாக பார்த்தது. அதன் பசியை புரிந்து கொண்டு கிண்ணத்தில் பால் ஊற்றி வைத்தேன். பாலை குடித்த பூனை நன்றியுடன் என் அருகில் வந்தது. அன்று முதல் என் கால்களை உரசி விளையாட ஆரம்பித்தது. நானும் அப்பூனையுடன் விளையாடி என் கவலைகளை மறந்தேன். மகிழ்ச்சி என்பது நாம் பிறருக்கு கொடுப்பதில்தான் உள்ளது என்பதை அப்போதுதான் உணர்ந்தேன். பிறருக்கு நாம் கொடுத்து உதவினால் பேரும் புகழும் நம்மை தேடி வரும் என்றார். செல்வந்தர் மனநிறைவுடன் வீடு திரும்பினார். திருக்குறளும் பொருளும். புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? தமக்கு புகழ் உண்டாகுமாறு வாழ முடியாதவர் தம்மை தாமே நொந்து கொள்ளாமல் தம்மை இழக்கின்றவரை நொந்து கொள்வதால் பயனில்லை. பாட்டி, அம்மா, கதை எப்படி இருக்கு?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
நன்றி.